அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் சரியாக 1.5 ஏக்கராங்க. அதாவது 1 ஏக்கர் 50 சென்ட் சொட்டு நீர், ஒரு போர், 7.5 HP service தனிப்பட்ட முறையில். ரோடு பேஸு ஒரு 200 அடி தார் ரோடு பேஸ், கட் ரோடு பேஸுங்க. எல்லாமே ட்ரிப்பு. குச்சிக்கிழங்கு பயிர் பண்ணிக்கிறாங்க. இது தொட்டி, தனி தொட்டிங்க, இந்த காட்டுக்கு சேர்ந்தது. உள்ளே வந்து மோட்டர் வச்சுருக்குறாங்க. அப்படி இங்கேருந்து அப்படியே சொட்டு நீருக்கு போகிற மாதிரி. இது ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு நல்ல ஏரியா.
வாஸ்துபடி குபேர மூலையில் ஒரு சிமெண்ட் ஷீட்டு போட்ட ஒரு ரூம் ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க. இப்போ வந்தால் போனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. ஃப்ரண்ட் சைடு சுற்றி வரமே ஃபென்சிங் பண்ணிக்குது. வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு வீடு, லெட்டின் பாத்தோட. சைடெல்லாம் மர வகை செடிகள்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த மெயின் கேட்டு. என்ட்ரன்ஸு, தார் ரோடு பேஸு. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சிறுவலூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். இதுக்கு மேலே ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.